بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, நாமெல்லாம் ரமதானுடைய 25வது நோன்பை நோற்ற நிலையில் நாம் இருந்திருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, இந்த மார்க்க உரையிலே நமக்கு சொல்லக்கூடிய விடயங்களை நாம் அதாவது கவனமாக கேட்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ்வை நம்பியிருக்கக்கூடிய ஒவ்வொரு மோமினான ஆண் பெண்ணுடைய அவனுடைய இலக்கென்பது மறுமையில் வெற்றி பெற வேண்டும். மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய அந்த பொருத்தம் நமக்கு கிடைக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்று அவன் தன்னுடைய நல்லடியார்களுக்கு தயார்படுத்தி வைத்திருக்கக்கூடிய உயரிய சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்பதுதான் ஒவ்வொரு மூமினான ஆண் பெண்ணுடைய இலக்காக இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரியவர்களே, அந்த இலக்கை நோக்கித்தான் நாம் பயணிக்க வேண்டும், பயணித்துக் கொண்டிருக்க வேண்டும். நாம் ஒவ்வொரு நாளும் ஐங்கால கடமையான தொழுகையை தொழுகிறோம் என்று சொன்னால் இந்த இலக்கை நோக்கித்தான் நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். ரமதானிலே நாம் நோன்பு நோட்கிறோம் என்று சொன்னாலும் இந்த எல்லா நட்பாக்கியங்களும் நமக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் அல்லாஹ்வுக்காக நாம் நோன்பு இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா மறுமையில் இந்த உலகத்திலே அவனால் படைக்கப்பட்ட படைப்பாகிய மனிதர்களுக்கு இரண்டு இடங்களை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனும் அந்த மறுமையுடைய வாழ்வில் அந்த இரண்டில் ஒரு இடத்தை அடைந்துதான் ஆகுவான். ஒரு இடம் என்பது சுவர்க்கமாக இருக்கிறது, இன்னும் ஒரு இடம் நரகமாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, நரகத்துக்கு இலகுவாக சென்று விடலாம். அந்த நரகம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு, நரகம் என்ற அந்த வீட்டுக்கு இலகுவாக சென்று விடலாம். அதுக்கு சிரமப்பட தேவையே இல்லை. உலகத்திலே மனிதனுடைய வாழ்க்கையில் அந்த நரகத்தை நோக்கி செல்லக்கூடிய அந்த வழி இலகுபடுத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா மனிதனுக்கு சோதனையாக அப்படி வைத்திருக்கிறான். ஆனால் சுவர்க்கம் என்ற அந்த இல்லம் இருக்கிறதே, அந்த வீட்டுக்கு அந்த இடத்துக்கு இலகுவான முறையில் சென்றுவிட முடியாது. ஏனென்று சொன்னால் அந்த சுவர்க்கம் என்ற வீடு அல்லாஹ்வுடைய நல்லடியார்கள் வசிக்கக்கூடிய இல்லமாக இருக்கிறது. பரிசுத்தமான இல்லம், தூய்மையான இல்லம், அல்லாஹ்வுடைய கருணை, அல்லாஹ்வுடைய பொருத்தம், அல்லாஹ்வுடைய அனைத்து நலவுகளையும் சுமந்திருக்கக்கூடிய இல்லம் தான் சுவர்க்கம் என்ற இல்லம். அந்த வீட்டிலே யார் வீட்டிருப்பார்கள்? உலகத்துக்கு வந்த ரசூல்மார்கள் அந்த சுவர்க்கம் என்ற அந்த வீட்டிலே இருப்பார்கள். நபிமார்கள், இறை தூதர்கள் இருப்பார்கள். அல்லாஹ்வினால் இந்த உலகத்திலே அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்ற சித்தீகீன்கள், உண்மையாளர்கள் இருப்பார்கள், சுஹதாக்கள் இருப்பார்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்கள் இருப்பார்கள். இப்படி நல்ல மக்கள் வசிக்கக்கூடிய அந்த வீட்டுக்கு அதாவது இலகுவான முறையில் நமக்கு போய் சேர்ந்து விட முடியாது. பல போராட்டங்களை நாம் சந்திக்க வேண்டும், பல கஷ்டங்களை நாம் சந்திக்க வேண்டும், பல தியாகங்களை நாம் செய்ய வேண்டும். அன்புக்குரியவர்களே, ஆனால் அல்லாஹு தாலா யாருக்கு அந்த சுவர்க்கத்தை அடையக்கூடிய வழியை இலகுபடுத்தி வைத்திருக்கிறானோ, அப்படிப்பட்ட தௌஃபீக்கை யாருக்கு அல்லாஹ் வழங்குகிறானோ அவர்கள் அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வார்கள். அன்புக்குரியவர்களே, அல்லாஹு தாலா அல் குர்ஆன் நம்மை பார்த்து கேட்கிறான், அம் ஹசிபுத்தும் அன் ததுஹுலுல் ஜன்னா. சுவர்க்கத்துக்கு இலகுவான முறையில் எந்த ஒரு போராட்டமும் செய்யாமல், எந்த ஒரு அதாவது கஷ்டமும் படாமல், சிரமப்படாமல் இலகுவான முறையில் சுவர்க்கத்திலே நுழைந்து விடலாம் என்று நீங்கள் நினைக்கிறீர்களா?
அல்லாஹு தஆலா முஜாஹிதீன்கள் யார், உண்மையான மார்க்கத்துக்காக வேண்டி கஷ்டப்படக்கூடியவர்கள், போராடக்கூடியவர்கள் யார், வஸ்ஸாபிரீன் பொறுமையாளர்கள் யார். பொறுமையாளர்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய கடமைகளை சரிவர நிறைவேற்றுவதில் பொறுமை காக்கக்கூடியவர்கள். அல்லாஹு தஆலா எதையெல்லாம் ஹராமாக்க இருக்கிறானோ அதை விடுவதில் பொறுமையாக இருக்கக்கூடியவர்கள். அல்லாஹு தஆலா நமக்கு தந்திருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், சோதனைகள், சிரமங்களை யாரெல்லாம் அல்லாஹ்வுக்காக வேண்டி தாங்கிக் கொள்வார்களோ, இதில் யாரெல்லாம் பொறுமையாக இருப்பார்களோ, இவர்களை அறிந்து கொள்வதற்காக வேண்டித்தான் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தயார்படுத்தி வைத்திருக்கிறான். இப்படியான அந்த கஷ்டங்களை, சிரமங்களை அடைந்து கொள்ளாமல் இலகுவான முறையில் சுவர்க்கத்திலே நுழைந்து விடலாம் என்று நீங்கள் ஆசை வைக்கிறீர்களா, எண்ணுகிறீர்களா என்று அல்லாஹு தஆலா கேட்கிறான். அன்புக்குரியவர்களே, நபிமார்கள் கூட இறை தூதர்கள் கூட எந்த அளவு சிரமப்பட்டார்கள், கஷ்டப்பட்டார்கள். அதே போல் அந்த நபிமார்களுடைய தோழர்களாக இருந்த ஒவ்வொரு இறை தூதர்களுடைய தோழர்களாக இருந்த சஹாபாக்கள் எவ்வளவு சிரமப்பட்டார்கள், நல்லடியார்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டார்கள். எதற்காக வேண்டி? அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்காக வேண்டி. அன்புக்குரியவர்களே, இப்படி அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை நாளை மறுமையில் நல்ல மக்களுக்காக வேண்டி தயார்படுத்தி வைத்திருக்கிறான். முத்தகீன்களுக்கும் சாலிஹீன்களுக்கும் முஹ்லிசீன்களுக்கும் முவஹிதீன்களுக்கும் அல்லாஹு தாலா தயார்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த சுவர்க்கத்தில் நுழைய வேண்டும் என்ற ஆசை எனக்கும் உங்களுக்கும் இருக்கிறதா? அன்புக்குரியவர்களே, சுவர்க்கத்துடைய இன்பங்களை அல்லாஹு தாலா அல் குர்ஆனிலே பல அத்தியாயங்களில் பல வசனங்களில் நமக்கு தெளிவுபடுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துடைய இன்பங்களை பற்றி பல செய்திகள் நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். எதற்காக வேண்டி? அந்த சுவர்க்கத்தை நோக்கி நாம் பயணிக்க வேண்டும். அன்புக்குரியவர்களே, உலகத்திலே ஏதாவது நமக்கு உலகத்திலே பெருமதி வாய்ந்த ஒன்று நமக்கு முன்வைக்கப்பட்டால் நாம் அதை அடைந்து கொள்வதற்கு எந்த அளவு போராடுகிறோம். அந்த உலகத்திலே பெருமதி வாய்ந்ததை நாம் அடைந்து கொள்வதற்காக வேண்டி எவ்வளவு போராடுகிறோம்.
அன்புக்குரியவர்களே, நாம் இன்றைக்கு பார்க்கிறோம், ஒவ்வொருவரும் ஒரு வீட்டை கட்டுவதற்கு எவ்வளவு போராட்டத்தை மேற்கொள்கிறார்கள். சில சகோதரர்கள் சொல்வார்கள், நான் சவுதியிலே 20 வருட காலமாக இருக்கிறேன், 25 வருட காலமாக இருக்கிறேன், 30 வருட காலமாக இருக்கிறேன். ஒரு 30 வருட காலத்துக்கு பின்னால் தான் கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி முடித்திருக்கிறேன். எப்படி சொல்லுவாங்க? 25-30 வருட காலம் சவுதியில் அல்லது வெளிநாட்டில் சம்பாதித்து சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு ஒரு வீட்டை கட்டி முடித்திருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய பலர் நம்மில் எத்தனை பேர் இருக்கிறோம்? அன்புக்குரியவர்களே, அப்படி நாங்கள் பல வருடங்கள் கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நாம கட்டி முடித்தாலும் நாம் மரணித்தால் அந்த வீடு இன்னொருவருக்கு சொந்தமாகிவிடும். அவர்கள் மரணித்தால் அதற்கு பின்னால் அந்த வீடு இன்னொருவருக்கு சொந்தமாகிவிடும். 100 வருடங்கள் கழிந்து விட்டால் அன்புக்குரியவர்களே, நாம் எந்த வீட்டை கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு கட்டினோமோ, எந்த சொத்துக்களை சேமித்தோமோ, அந்த சொத்துக்கள் எல்லாம் இன்னும் ஒருவருடைய கையிலே இருக்கும். என் உலகம் என்பது நிரந்தரமானதல்ல. ஆனால் மறுமை என்ற அந்த சுவர்க்கம் என்ற வீடு இருக்கிறதே, அது நிரந்தரமானது. அதென்பது, அந்த வீடு என்பது நிரந்தரமானது. யாரெல்லாம் சுவர்க்கத்திலே நுழைவார்களோ அந்த சுவர்க்கத்திலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, நன்றாக கவனியுங்கள். அல்லாஹு தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்லும் பொழுது சொல்கிறான், அதாவது இன்னல்லதீன ஆமனு வ அமிலுஸ் சாலிஹாத், ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் யார் புரிகிறார்களோ அவர்கள் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை அனந்தரமாக கொள்வார்கள். எந்த சுவர்க்கத்தை சொல்லுங்க? ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை அனந்தரமாக கொள்வார்கள். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். அன்புக்குரியவர்களே, உலகத்தில் நாம் எவ்வளவு கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு நம்முடைய மனசுக்கு விருப்பப்படி நம்ம வீடு கட்டினாலும், வீடு கட்டி முடித்தாலும் அந்த வீட்டு ஓனர் மரணித்து விட்டால் வீட்டிலே இருக்கக்கூடியவர்கள் 24 மணித்தியாலம் கூட அந்த வீட்டிலே அந்த மனிதருடைய உடம்பை ஜனாசாவை வைக்க மாட்டார்கள். வீட்டுக்காரர்கள் கூட கபரு தோண்டிட்டீங்களா, கஃன் துணிகள் வாங்கிட்டீங்களா, அடக்கம் செய்யக்கூடிய ஏற்பாடுகள் செய்யப்பட்டுட்டா, இப்படித்தான் வீட்டுக்காரர்கள் கூட கேட்பாங்க. அன்புக்குரியவர்களே, நம்ம கஷ்டப்பட்டு கட்டின பாதுகாத்த சொத்துக்கள் கூட நம்முடைய உயிர் கைப்பற்றப்பட்டு விட்டால் அன்புக்குரியவர்களே, நம்ம போகக்கூடிய இடம் என்பது 6 அடி நிலமாக இருக்கிறது.
அதற்கு பின்னால் மறுமை வாழ்வு என்பது நிரந்தரமானது, நிலையானது, நெடுந்தூரமான வாழ்க்கையாக இருக்கிறது. அப்ப அல்லாஹ் தஆலா சூரத்துல் கஹ்ஃபிலே சொல்கிறான், ஈமான் கொண்டு சாலிகான அமல்கள் புரியக்கூடிய நல்லடியார்கள் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை அனந்தரமாக கொள்வார்கள். அப்ப அனந்தரமாக கொண்டால் அதற்கு பின்னால் அந்த வீட்டிலே சுவர்க்கத்திலே நிரந்தரமாக இருப்பார்கள். ஹாலிதீன ஃபீஹா, அதிலே நிரந்தரமாக இருப்பார்கள். லா யப்கூன அன்ஹா ஹிவலா. அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா எப்படி சொல்றான் பாருங்க, அந்த சுவர்க்கத்திலிருந்து அவர்கள் வெளியேறுவதற்கு விருப்பப்பட மாட்டார்கள். அந்த சுவர்க்கத்துல போயிட்டாங்கன்னு சொன்னா அந்த சுவர்க்கத்திலிருந்து அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, வெளியே போறதுக்கு அவங்க விருப்பப்பட மாட்டாங்க. பாய் அவர் கொஞ்சம் அமைதியாக சொல்லுங்க, பேசிட்டு இருக்கிறாங்க. அன்புக்குரியவர்களே, அப்ப லா யப்கூன அன்ஹா ஹிவலா, அதை அந்த சொர்க்கத்திலிருந்து வெளியேறுவதற்கு அவர்கள் விருப்பப்பட மாட்டார்கள். அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மூமினுடைய உள்ளமும் அந்த சுவர்க்கத்தை அடைய வேண்டும் என்ற ஆசை ஏற்பட வேண்டும். நாம் சில அல் குர்ஆனிலே சில வரலாறுகளை படிக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுடைய சில செய்திகளை பார்க்கும் பொழுது அவர்கள் அந்த சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு எவ்வளவு ஆசைப்பட்டிருக்கிறார்கள். சுவர்க்கத்துக்காக வேண்டி அமல் செய்வது இரண்டாவது விடயம். முதலாவது சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு நமது உள்ளத்திலே ஆசை பெற வேண்டும். இரண்டாவது அதற்காகவே நாம் துஆ செய்ய வேண்டும். மூன்றாவது அதற்காகவே நாங்கள் போராட வேண்டும், கஷ்டப்பட வேண்டும். அன்புக்குரியவர்களே, உங்களுக்கு தெரியும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யாரு? நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எவ்வளவு ஒரு சிறந்த இறை தூதர், அல்லாஹ்வுக்கு மிகவும் விருப்பத்துக்குரிய இறை நேசர், இறை தூதராக இருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா ஹலீலுர் ரஹ்மான் வத்தஹதல்லாஹு இப்ராஹீம ஹலீலா. அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன்னுடைய உற்ற நேசனாக தேர்ந்தெடுத்துக் கொண்டான். எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹு தஆலா தன் உற்ற நேசனாக தெரிவு செய்து கொண்டான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நாளை மறுமையில் நீங்கள் அனைவரும் நிர்வாணமாக எழுப்பப்படுவீர்கள். உலகத்திலே நாம் எப்படி தாயுடைய வயிற்றிலிருந்து பிறந்தோமோ அதே போன்றுதான் நாம் ஆடை அற்றவர்களாக எழுப்பப்படுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, நாளை மறுமையில் முதல் மரியாதை அல்லாஹு தஆலா மறுமையில் ஆடை அணிவித்து முதல் மரியாதை செய்யப்படக்கூடியவர் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்று சொல்றாங்க.
சுபஹானல்லாஹ். கன்ஃபர்மா அவங்க சுவர்க்கம். ஏன்? அல்லாஹ்வுடைய ஹலீல் நாளை மறுமையில் முதலாவதாக ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர், அல்லாஹ்வினால் கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர். அன்புக்குரியவர்களே பாருங்க, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹலீலாக இருந்தும் துவா செய்கிறார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு படிப்பினையாக அல் குர்ஆனிலே சொல்கிறான். சொல்றாங்க, ரப்பி வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், யா அல்லாஹ் என்னை மறுமை நாளில் அனைவரும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே. சுபஹானல்லாஹ். பாருங்க எவ்வளவு பணிவு. அல்லாஹ்வுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற எந்த அளவு ஆர்வம் பாருங்க. நாளை மறுமையில் முதலாவதாக கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், ரப்பி அதாவது லா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன், யா அல்லாஹ் அனைவரையும் எழுப்பப்படக்கூடிய அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தாதே. யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன், அந்த நாளில் சொத்து செல்வங்கள் பயனளிக்காது. அந்த நாளில் சொத்து செல்வங்கள் பயனளிக்காது. நம்முடைய பட்டம் பதவிகள் பயனளிக்காது. நம்முடைய காசு பணம் பயனளிக்காது. அன்புக்குரியவர்களே, அந்த மறுமை நாளில் இரண்டு விடயங்கள் தான். ஒன்று அல் ஹசனாத் நன்மைகள், அஸ்ஸய்யிஆத் பாவங்கள். நன்மைகளும் பாவங்களும் தான் மறுமையில் கணக்கு. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எப்படி துஆ கேட்கிறாங்க? யௌம லா யன்ஃபஉ மாலு வலா பனூன், பிள்ளைகளும் சொத்து செல்வங்களும் பயனளிக்காத அந்த நாளில் என்னை இழிவுபடுத்தி விடாதே யா அல்லாஹ். திரும்ப என்ன துஆ கேட்கிறாங்க தெரியுமா? ரப்பி ஜஅல்னி, எந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்டார்களோ, ரப்பி ஜஅல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் ஸுர்ரியத்தி, யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக, தொழுகையை சரிவர நிறைவேற்றக்கூடியவர்களாக ஆக்குவாயாக என்றும் துஆ செய்தார்கள். அதே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செய்றாங்க, ரப்பி ஜஅல்னி மின் வரசதி ஜன்னத்தின் நஈம், யா அல்லாஹ் பாக்கியமிக்க அருள் நிறைந்த இன்பங்கள் நிறைந்த அந்த சுவர்க்கத்துக்கு அனந்தரக்காரர்களாக என்னை ஆக்கி விடுவாயாக. எப்படி துவா பாருங்க. எதற்கு அனந்தரக்காரர்கள்?
இன்பகரமான அந்த சுவர்க்கத்துக்கு நீ யாரெல்லாம் அனந்தரக்காரர்களாக ஆக்கியிருக்கிறாயோ அப்படிப்பட்ட அனந்தரக்காரர்களில் என்னை ஒருவனாக ஆக்கிவிடு என்று யாரு துவா கேட்கிறாங்க சொல்லுங்க? யாரு துவா கேட்கிறாங்க சொல்லுங்க? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். சுபஹானல்லாஹ், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சுவர்க்கத்தை அடைந்து கொள்வதற்கு துவா செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ஹலீல் நம்ம எந்த அளவு துவா கேட்கணும்? நம்ம ஒவ்வொருவரும் நம்முடைய உள்ளத்திலே கையை வைத்து கேட்க கடமைப்பட்டிருக்கிறோம். சுவர்க்கத்தை கேட்டு நாம் துவா செய்திருக்கிறோமா? சுபஹானல்லாஹ். அழிந்து போகக்கூடிய உலகத்துக்காகவே நாம் எவ்வளவு துவா செய்கிறோம், தப்பு கிடையாது. நம்ம உலகத்துடைய நன்மைகளுக்காகவே துவா செய்யணும். அல் குர்ஆன் நமக்கு கற்று தந்திருக்கிறது. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹசனா வஃபில் ஆஹிரத்தி ஹசனா வகினா அதாபன்னார். யா அல்லாஹ், உலகத்திலும் எங்களுக்கு நன்மையை தருவாயாக, மறுமையிலும் நன்மை தருவாயாக, நரகத்திலிருந்து எங்களை பாதுகாப்பாயாக. உலகத்துடைய நலவுகளை கேட்குமாறு குர்ஆன் நமக்கு சொல்கிறது. ஆனால் நாம் மறுமையை கேட்டிருக்கிறோமா? நாம் நம்மிடத்திலே கேட்கக்கூடிய கேள்வி என்ன? மறுமையை கேட்டிருக்கிறோமா? சுவர்க்கத்தை கேட்டிருக்கிறோமா? அல்லாஹ்வுடைய சந்திப்பை நாம் கேட்டிருக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் துஆ கேட்கிறார்கள், யா அல்லாஹ் சுவர்க்கத்துக்குரிய அனந்தரக்காரர்களில் ஒருவராக என்னை ஆக்கிவிடு. அடுத்தது பாருங்க, உங்களுக்கு சூரத்து தஹ்ரீம்ல வந்து அல்லாஹு தாலா இரண்டு பெண்மணிகளை உலகத்திலே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இறை விசுவாசிகளுக்கு முன்னுதாரணமாக சொல்கிறான். உலகத்திலே அல்லாஹு தாலா வாழ்ந்து மரணித்த இரண்டு பெண்மணிகளை ஒட்டுமொத்த மூமீன்களுக்கும் அல்லாஹு தாலா முன்மாதிரியாக சொல்கிறான். அது யாரு சொல்லுங்க? யாரு? மூமீன்களுக்கு அல்லாஹு தாலா அல் குர்ஆனில் முன்மாதிரியாக சொல்லக்கூடிய இரண்டு பெண்கள் யார்? சத்தமா சொல்லுங்க. மரியம் அலைஹிஸ்ஸலாம். அடுத்தது ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா ரலியல்லாஹு அன்ஹா. சுப்ஹானல்லாஹ். ஏன் அவர்களை அல்லாஹு தாலா ஒட்டுமொத்த மூமின்களுக்கும் முன்மாதிரியாக இரண்டு பெண்களை சொல்கிறான்? வதரபல்லாஹு மஸலன் லில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களுக்கு அல்லாஹு தாலா முன்மாதிரியாக சொல்கிறான். முதலாவது யாரு? இம்ரஅத ஃபிர்அவுன், ஃபிர்அவுனுடைய மனைவி. சுப்ஹானல்லாஹ். நம்மெல்லாம் ஃபிர்அவுனுடைய செய்திகள் நிறைய படிச்சிருப்போம். ஆனால் ஃபிர்அவுனுடைய மனைவியை அல்லாஹு தாலா மூமின்களுக்கு முன்மாதிரியாக சொல்கிறான். என்ன காரணம் தெரியுமா?
அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள், ரப்பி இப்னிலி இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் எனக்கு உன்னிடத்தில் சுவர்க்கத்திலே ஒரு வீட்டை கட்டுவாயாக. சும்மா துவா மட்டும் கேட்டா சரி வராது, அந்த துவாவுக்கு தகுதியானவர்களாக இருந்து துவா செய்யணும். ஃபிரௌனுடைய எல்லா கொடுமைகளையும் சந்தித்த அந்த பெண்மணி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு, தௌராத் வேதத்தை ஏற்றுக்கொண்டு, ஃபிரௌனுடைய அனைத்து கொடுங்கோல் அந்த அநியாயங்களை சந்தித்து ஈமானிலே உறுதியாக இருந்து ஃபிரௌனுடைய மனைவி ஆசியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்கிறார்கள், ரப்பி இப்னிலி இந்தக பைத்தன் ஃபில் ஜன்னா, யா அல்லாஹ் சுவர்க்கத்திலே இந்தக உன்னிடத்தில் ஒரு வீட்டை எனக்கு கட்டுவாயாக. நம்ம எப்பொழுதாவது நாம் இப்படி துஆ கேட்டிருக்கிறோமா? யா அல்லாஹ் சுவர்க்கத்திலே எனக்கு ஒரு மாளிகை வேண்டும், சுவர்க்கத்திலே என்னென்ன இன்பங்கள் எனக்கு வேண்டும் என்று நாம துஆ செய்திருக்கிறோமா? ரமதானுடைய 25வது நோன்பை நாம் அடைந்திருக்கிறோம். எத்தனையோ கியாமுல் லைல்களை தொழுதிருக்கிறோம், எத்தனையோ சஹர்களை சந்தித்திருக்கிறோம், இரவுடைய கடைசி பகுதி நேரங்களை சந்தித்திருக்கிறோம். தொழுது அல்லாஹ்விடத்திலே யா அல்லாஹ் சுவர்க்கத்தை தருவாயாக, எனக்கு சுவர்க்கத்தை தருவாயாக, எனது பெற்றோருக்கு சுவர்க்கத்தை தருவாயாக, எனது உறவினர்களுக்கு சுவர்க்கத்தை தருவாயாக என நாம துஆ செய்திருக்கிறோமா? அன்புக்குரியவர்களே, சுவர்க்கத்தின் பக்கம் நாம் ஆர்வம் கொள்ள வேண்டும். அவ ஃபிரௌனுடைய மனைவி துஆ கேட்கிறாங்க, ரப்பி பினிலி இந்த பைத்தன் ஃபில் ஜன்னா. இந்த துஆவை பாடமாக்குங்க, கேட்டு வாங்க, நம்ம கேட்டு வருவோம். அன்புக்குரியவர்களே, சஹாபாக்கள் எந்த அளவு ஆசை வைத்தார்கள். பத்ருடைய போர் என்பது Islam திலே நடந்த முதன்மையான போர். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த பத்ருடைய களத்திலே சஹாபாக்கள் 313, 300க்கு மேற்பட்ட சஹாபாக்கள் இருக்கிறார்கள். 1000 பேர் கொண்ட படை முன்னோக்கி வருகிறது. அந்த நேரத்திலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, கூமு இலா ஜன்னத்தின் அர்துஹ சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமியை விட விசாலமான சுவர்க்கத்தை நோக்கி செல்லுங்கன்னு சொல்றாங்க. அந்த நேரத்துல பாருங்க, யுத்த களத்துல போராடும் பொழுது நபி அவங்க என்ன சொல்றாங்க? சுவர்க்கத்தை நோக்கி செல்லுங்கன்னு சொல்றாங்க. சுப்ஹானல்லாஹ். உமைர் இப்னு ஹுமாம் அல் அன்சாரி ஒரு நபித்தோழர், அன்சாரி நபித்தோழர் உமைர் இப்னு ஹுமாம் ரலியல்லாஹு அன்ஹு. நீங்க போனீங்கன்னா பத்ரு மதீனாவுல அந்த பத்ர் யுத்தம் நடந்த இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னா அங்க 14 சஹாபாக்கள், அதிலே ஷஹீதாக்கப்பட்ட பேர், அந்த சஹாபாக்களுடைய பேர் இருக்கிறது. அதிலே உமைர் இப்னுல் ஹுமாம் அன்சாரி நபித்தோருடைய பேரும் இருக்கிறது.
நபி அவங்க இப்படி சொன்னத்தோட, சுவர்க்கத்தை நோக்கி செல்லுங்கள் என்று சொன்னத்தோட அவர் சில பேரித்த பழங்களை சாப்பிடுவதற்காக வேண்டி கையிலே எடுத்துக் கொண்டிருக்கிறார். நபி அவர்கள் இப்படி சொன்னவுடன் அந்த பேரீத்த பழத்தை வைத்துவிட்டு போர்க்களத்திலே செல்கிறார், ஷஹீதாக்கப்படுகிறார். ரலியல்லாஹு அன்ஹு. சுப்ஹானல்லாஹ். அவர் சுவர்க்கத்தின் பக்கம் சொன்ன உடனே எந்த அளவு வேகமாக செல்றாங்க, போய் ஷஹீதாக்கப்படுகிறார்கள். அன்புக்குரியவர்களே, நம்முடைய சுவர்க்கத்துடைய ஆசையுடைய தரம் என்ன? ஒவ்வொரு நாளும் 5 நேரம் ஹய்யால ஸலா, தொழுகைக்காக வேண்டி விரைந்து வாருங்கள், ஹய்யாலல் ஃபலா, வெற்றிக்காக வேண்டி விரைந்து வாருங்கள், 5 நேரம் சொல்லப்படுகிறது. யுத்தம் செய்வதற்கு அறிவிப்பு சொல்லப்படுகிறதா? இல்லை. ஒரு 10 நிமிஷம் பள்ளிக்கு வந்து தொழுதுட்டு போங்கன்னு அழைப்பு வருது. நம்ம என்ன, நமக்கு தொழுகை முக்கியத்துவம் வருவதும் இல்லை, அல்லாஹ்வுடைய அந்த வெற்றி நமக்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் வருவதில்லை, சுவர்க்கம் கிடைக்க வேண்டும் என்ற ஆர்வம் வருவதில்லை. நம்ம என்ன செய்கிறோம்? நம்ம என்னென்ன காரியங்கள்ல பிஸியாக இருக்கிறோமோ அதிலே இருந்து விடுகிறோம். கடைகள் இருந்துட்டு நம்ம என்ன செய்யறது? தொழுகிறது இல்லை. வீடுகள் இருந்துட்டு நம்ம தொழுகிறது இல்லை. அன்புக்குரியவர்களே, சுவர்க்கத்தின் பக்கம் நாம் ஆசை வைக்க வேண்டும். அல்லாஹு தாலா ஃபிரௌனுடைய மனைவியை நமக்கு முன்மாதிரியாக சொல்கிறான் என்று சொன்னால் அதற்குரிய காரணத்தையும் நமக்கு சொல்கிறான். சொர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்தார்கள். அன்புக்குரியவர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, மன் சஅலல்லாஹல் ஜன்னத ஸலாஸ மர்ராத், ஒரு அடியான் ஈமானுடன் உறுதியான அந்த நம்பிக்கையோடு சுவர்க்கத்துக்குரிய அமல்களை செய்து கொண்டு அல்லாஹ்விடத்திலே 3 தடவைகள் சுவர்க்கத்தை கேட்டு பிரார்த்தனை செய்தால் சுவர்க்கம் சொல்லுமாம், அல்லாஹும்ம அத்ஹில்ஹுல் ஜன்னா, யா அல்லாஹ் இந்த அடியானை சுவர்க்கத்திலே நுழைத்து விடு. நம்ம கேட்கிறோமா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஜன்னா, நம்ம கேட்கணும். நபி அவங்க கேட்டாங்க, சொன்னாங்க, நீங்கள் சுவர்க்கத்தை கேட்டால் ஃபிர்தௌஸ் என்ற சுவர்க்கத்தை கேளுங்கள், அதுதான் உயர்தரமான சுவர்க்கம். அன்புக்குரியவர்களே, அதே நபி அவங்க சொல்றாங்க, யாரெல்லாம் அதாவது 3 தடவைகள் நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவார்களோ அவர்களுக்கு நரகம் சொல்லுமாம், அல்லாஹும்ம அஜிர்ஹு மினன்னார், யா அல்லாஹ் இந்த அடியானை நரகத்திலிருந்து பாதுகாத்து விடு. அப்ப நம்ம துவா செய்யணும், அதிகம் அதிகமாக சுவர்க்கத்தை கேட்போம், அதிகம் அதிகமாக நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடுவோம். வெறுமனே துவாக்கள் மட்டும் இருக்கக்கூடாது. பாவங்களை செய்து கொண்டு நம்ம நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடினால் அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொள்ள மாட்டான். பாவங்களை விட்டுட்டு நம்ம நரகத்திலிருந்து பாதுகாவல் தேடணும், நன்மைகளை செய்து கொண்டு சுவர்க்கத்தை தேட வேண்டும். எல்லாம் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.